சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அப்பத்தா, வசந்தி அப்புறம் தமிழ் 3 பேரும் ஸ்கேன் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டும் தமிழ் கேக்குறாங்க, அம்மா அம்மாச்சி என்ன அம்மாச்சி ரெண்டு பேருக்கிட்டையும் டாக்டர் ஏதோ ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும் அப்பத்தாவுக்கு திக்குன்னு இருக்கு. அதெல்லாம் எதுக்கடி உனக்கு, நான் டாக்டர் கிட்ட 1000 பேசுவேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமோ, உன் வேலை ஏதோ அதை பாருடி, உனக்கு நேர நேரம் சாப்பிடணும், புள்ளைய பத்திரமா பாத்துக்கிறணும், அதை மட்டும் நீ செஞ்சா போதும் அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா சேது வர்றாரு. சேது வந்துட்டு, என்ன அப்பத்தா இந்த பக்கம் என்ன இவளை கூட்டிக்கிட்டு எங்க போன அப்படின்னு சேது கேட்கவும் உடனே அப்பத்தா சொல்றாங்க, அடே நானும் தமிழ்ச்செல்வியும் ஸ்கேன் பண்ண போனோம்டா, நம்ம வீட்டு வாரிச நான் அந்த டிவில பார்த்தேன்டா, அம்புட்டு அழகா இருக்குடா புள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் தமிழுக்கு சந்தேகம் வருது. என்னது பிள்ளைகளா, ஒரு புள்ள தானே அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. ஆமாண்டி ஏதோ பேச்சு வாக்குல சொல்லிப்புட்டேன், அதுக்குன்னு இப்படியா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்ப அப்படின்னு அப்பத்தா கேட்கவும் உடனே அப்பத்தா சொல்றாங்க, அடே என்னடா உனக்கு வேலை, எங்க கூட ஸ்கேன் பண்ண வந்திருக்கலாம்ல, நீயும் உன் புள்ளைய அந்த டிவியில பாத்திருக்கலாம்ல அப்படின்னு அப்பத்தா கேட்கவும் அதுக்கு சேது சொல்றாரு, எதுக்கு ஏற்கனவே நான் என்னை ஏமாத்துனது பத்தாதா, இப்பவாது இவ உண்மையிலே கர்ப்பமா இருக்காளா இல்ல அவ சொல்ற பொய்க்கு நீயும் கூட்டுக்கலவாணியா அப்படின்னு சேது கேட்கவும், அடே என்னடா பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா பேசு அப்படின்னு சேதுகிட்ட அப்பத்தா சொல்றாங்க. ஆமா இந்த குழந்தைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அப்புறம் எதுக்கு நான் வந்து இந்த குழந்தைய வந்து பாக்கணும் அப்படின்னு சேது சொல்றாரு. டேய் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க லூசு பயலே, உன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் பாத்துக்க, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அப்பத்தா சத்தம் போடுறாங்க. சேது வந்து எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிடுறாரு. தமிழுக்கு கோவம் வந்துருது, ரொம்ப கோவமா உட்கார்ந்துருக்காங்க. உடனே அப்பத்தா வந்து, கோவப்படாதடி, புள்ளைக்கு வயித்துல இருக்க புள்ளைக்கு ஏதாவது ஆயிரப்போகுது, கோவப்படக்கூடாது இந்த நேரத்துல, நீ என்ன மாதிரி நடந்துக்கிறியோ அதே மாதிரிதான் உன் பிள்ளைக்கும் நடக்கும், அதனால நீ எப்பவும் சந்தோஷமா இருடி அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வசந்தி வந்து, என்னம்மா மாப்பிள்ளை இப்படி சொல்றாரு அப்படின்னு வசந்தி கேட்கவும் உடனே அப்பத்தா, அவன் கிடக்காண்டி லூசு பையன், அவன் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பான் கிறுக்கு பையன், அவன் பேச்ச கட்டிக்கிட்டு நீ எதுவும் மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காத, சாப்பிடுறியா, டீய போட சொல்லவா தமிழ அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. உடனே வசந்தி வந்து, இல்லம்மா வீட்டுல எல்லாரும் என்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு நேரமாச்சு அப்படின்னு வசந்தி கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து இங்க பெரிய வீட்டுக்கு வர்றாங்க. உள்ள வரும்போதே அங்க ராஜாங்கம் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. என்னம்மா எங்க போயிட்டு வர அப்படின்னு ராஜாங்க கேக்குறாரு. அது ஒண்ணும் இல்லையா ராசாங்கம், இன்னைக்கு தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை வளருதுல, அத ஸ்கேன் பண்றதுக்காக வசதி வந்திருந்தா தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு போறதுக்கு. அவ கூட சேர்ந்து நானும் தமிழ்ச்செல்வி வயித்துல இருக்க குழந்தைய ஸ்கேன் பண்றதுக்காக கூட போயிருந்தேன். ஏன்னா போன தடவை அவ நம்ம கிட்ட கர்ப்பமா இருக்கிறதா பொய் சொன்னாலையா, அதனாலதான் நான் கூட போனேன். இந்த தடவை அவ உண்மையிலே கர்ப்பமா இருக்காளான்னு போய் பார்த்தேன். உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்கா. நான் அந்த வயித்துல வளர்ற குழந்தைய அந்த டிவி பொட்டியில பார்த்தையா, புள்ள ரொம்ப ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாங்க யார் ராசாங்கம் அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் உடனே ராஜாங்க அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மோகனா எல்லாரும் சாமியை கும்பிடுறாங்க. உடனே சாவித்திரி வந்து, அம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, சேதுதான் வந்து அந்த குழந்தைக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டான்ல, இப்போ திரும்பவும் வந்து நம்ம வீட்டு வாரிசு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாவித்திரி கத்துது. அடியே உன் வேலையை பாத்துக்கிட்டு போடி, அவன் தான் லூசுத்தனமா எதையாவது பேசுவானா, நீ எதுக்கு அவன் சொன்னதெல்லாம் உன்னை சொல்ல சொன்னாங்களா, அவன் ஏதோ குடிச்சுப்புட்டு பேசியிருக்கான், நீ வந்து திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்க, அவன் சொல்லிட்டா அது நம்ம வீட்டு வாரிசு இல்லைன்னு ஆயிருமா, தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்றது நம்ம வீட்டு வாரிசு தாண்டி அப்படின்னு அப்பத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கம்மா பிள்ளைய நல்லா பாத்துக்கிற சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் அங்க இருந்து கிளம்பி போறாரு. ராஜாங்கம் சொன்னதை கேட்டதுமே எங்கிட்ட ஈஸ்வரி வெளியே இருந்து பாக்குது. ஒருவேளை இந்த தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்ற குழந்தைய வச்சு திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துருவாளோ, எல்லாரும் குழந்தைன்னு சொன்னதும் மனசு மாற ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு இந்த ஈஸ்வரிக்கு வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. சேது வந்துட்டு தமிழ் ஸ்கேனுக்கு போனதை நினைச்சு அவர் மனசுக்குள்ள ஆயிரதும் ஓடுது. இவ வயித்துல புள்ளைய வச்சிருக்கா, இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ் பார்த்தா வீட்டுல வந்து கோமா உட்கார்ந்துருக்காங்க. தமிழ் வேகமா கிளம்பி போறாங்க. சேது வந்து